என்ன தினம்? உலக மக்கள் தொகை தினம். 1987 உலக மக்கள் தொகை தினம், அதாவது 500 கோடியை தொட்டுச்சான் அந்த நாள்ல. இந்த ஜூலை 11ஆம் தேதி உலகத்தோட மக்கள் தொகை எழுது 500 கோடியை தொட்டதுனால அந்த 1987 இருந்து இன்ன வரையும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்றைக்குள்ள மக்கள் தொகை எவ்வளவுன்னா 802 கோடி போயிடுச்சு. இன்னைக்குள்ள மக்கள் தொகை எவ்வளவு? 802 கோடி போயிடுச்சு. இந்தியாவோட மக்கள் தொகை எவ்வளவு? உலக மக்கள் தொகை 802 கோடி மக்கள் இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த பூமியில என்ன பண்ணக்கூடிய இயற்கை வளங்கள், நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர், காற்று எல்லாமே இந்த 802 கோடி மக்களுக்கு சுகாதாரமா கிடைக்குதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறி. மக்கள் தொகை பெருக்கத்தினால என்ன பாதிப்பு ஏற்படுதுன்னா பூமியோட இயற்கை வளங்கள் நிறைய என்ன பண்ணப்படும், நம்ம பாதிக்கப்படும். ஏன்னா இப்ப இந்தியாவோட மக்கள் தொகை எவ்வளவு? உலகத்திலேயே மக்கள் தொகையில மிகுந்த மக்கள் தொகை கொண்ட நாடு எது? முதலிடம் எது?
India sir.
எப்ப இருந்து இந்தியா?
ஒரு
இப்ப இந்தியாங்கிறது சரியானது. இதுக்கு முன்னாடி நம்ம சீனா தான் இருந்துச்சு ஃபர்ஸ்ட். இப்ப மக்கள் தொகையில நம்ம 146 கோடி போயிட்டோம். நமக்கு ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு ஒருக்கா கணக்கெடுப்பு எடுப்பாங்க. இந்தியாவிலேயே உலகத்திலே இந்தியாவில தான் முதல் முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பாங்க. எப்ப? 1872 மேயா பிரபு அப்படின்னு ஒரு அவருடைய ஆட்சி காலத்துல, அப்பெல்லாம் நம்மளுடைய ஆண்டக்கூடிய ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்துல எடுக்கப்பட்டது. முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்ப எடுத்தாங்கன்னா 1881ல இருந்து ரிப்பன் பிரபு காலத்துல இருந்து என்ன பண்றாங்க, முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து வராங்க. 2011 வரை எடுத்துட்டாங்க. 2011 வரை எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனாவது கணக்கெடுப்பு? வந்து 15வது கணக்கெடுப்பு. எத்தனாவது கணக்கெடுப்பு? 15வது கணக்கெடுப்பு. 16வது கணக்கெடுப்பு 2021 எடுத்திருப்பாங்க. ஆனா அப்பொழுது நமக்கு நம்மளுடைய துரதிருஷ்டம் என்னாச்சு? கொரோனா ஆச்சு. கொரோனா ஏற்பட்டதுனால 2021 நம்மளால என்ன பண்ண முடியல, மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்க முடியல.
பெரிய நோட்டா எடுத்து
மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க முடியல. எடுத்துதான் தெரியும், அக்யூரேட்டா தெரியும். இப்ப நமக்கு 146 கோடிங்கிறது ஐநா சபை சொல்லக்கூடிய ஒரு புள்ளி விவரத்தை வச்சுதான் என்ன பண்றோம், நம்ம உலகத்தை விட என்ன பண்றோம், நம்ம என்ன முதலிடம் வந்துட்டோம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இந்த முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்ப எடுக்க போறாங்கன்னா இப்ப 2026 பாதியிலையும் 2027 முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து முடிச்சிருவாங்க. அப்பைக்கு நமக்கு தெரியும். இப்ப என்ன பண்றாங்க, சமூக பொருளாதார கணக்கெடுப்பு சேர்த்து நடத்துறாங்க. இந்த கணக்கெடுப்பு ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மிக முக்கிய பங்கு எதுல இருக்கு, இந்த கணக்கெடுப்புல தான் இருக்கு. இத்தனை பேர் இருக்கா, இவ்வளவு பேர் இருக்கா, இவ்வளவு பேருக்கு இவ்வளவு நலத்திட்டங்கள் கொடுக்கணும், இவ்வளவு பேர் முன்னேறி இருக்காங்க, இவ்வளவு பேர் படிச்சிருக்காங்க, இவ்வளவு பேர் இன்னும் படிக்கல, இவங்களுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படிலாம் எதை வச்சு எடுக்கிறாங்கன்னா இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வச்சு தான் என்ன பண்றாங்க. நம்ம போன வாரம் படிச்ச பத்தியா, போன வாரம் நம்ம போட்டி கொடுத்தாங்களா, தரவுகளை கையாளுதல் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருந்தாங்களா, எல்லாமே ஒண்ணு ஒண்ணு இன்டர்லாக் பண்ணிருக்காங்க பத்தியா. தரவுகளை கையாளுதல் ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினத்தை முன்னிட்டு தான் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு நிகழ்வும் ஒரு நிகழ்வோட இன்டர்கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன பண்றதில்ல, அதை ஃபாலோ பண்றதில்ல. நம்ம காமராஜருடைய பிறந்த தினத்தை போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னா அது நெட்ல இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க வாட்டில் சாதாரணமா வந்து, அதான் சாதாரணமா வந்து சொல்றீங்க.
எப்படி சார் நெட்ல இல்லாம இருக்கும்?
நெட்லலாம் எல்லாமே இருக்கு, ஏன் புரியுதா? நீ தேடணும். வாசிப்பு இயக்கத்தின் மூலம் நீ புத்தகத்தை போய் நிறைய எடுத்து படிக்கணும். இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நமக்கு வரமா சாபமா என்று சொன்னால் ஒரு பக்கம் வரம், ஒரு பக்கம் நமக்கு கஷ்டமான சூழ்நிலை தான் நமக்கு உருவாக்கும். ஒரு பக்கம் என்ன பண்ணும், நமக்கு என்னது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஒரு இந்தியா உலக லெவலில் இந்த இளைஞருடைய சக்தி இருக்குது பத்தியா, அது என்னது ஒரு மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் இருக்குது. ஆனால் வயதா வயதாக போக போகும்போது நம்மளுடைய சக்திகள் என்னது குறையுது. இப்போ மக்கள் தொகையில் தென் மாநிலங்களில் மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு, வட மாநிலத்தில் மக்கள் தொகை என்ன பண்ணுது, அதிகமாக அதிகரிச்சிருக்கு. இது என்னன்னா இந்திரா காந்தி காலத்தில் கொண்டு வரப்பட்ட மக்கள் தொகை இது குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை தென் மாநிலங்கள் என்ன பண்றாங்க, விழிப்புணர்வோடு கடைபிடிச்சிட்டாங்க. முன்னாடிலாம் ஒரு வீட்டில் 5 10 பேர் 10 குழந்தைகள் இருப்பாங்க. முன்னாடிலாம் ஒவ்வொரு வீட்லையும் விழிப்புணர்வு இல்லாத காலத்தில் 10 குழந்தைகள் இருப்பாங்க. இப்பெல்லாம் ஒரு குழந்தைகள் 2 குழந்தைகள் தான் ஒரு வீட்டில் இருக்காங்க. பார்த்திருக்கீங்களா? இப்போ 2 குழந்தைகள் ஒரு குழந்தைகள் இருக்கும் பொழுது என்ன பண்ண, மக்கள் தொகை சராமாரியாக குறைஞ்சிட்டு வந்துருச்சு, சராமாரியாக குறைஞ்சிட்டு வந்துருச்சு. மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு அது எடுக்கக்கூடிய முயற்சிகள் சரிதான். ஆனாலும் அது என்ன பண்ணுது, சில பாதிப்புகளை நமக்கு உண்டாக்கிறது. நமக்கு என்ன பண்ணுகிறது, பல்வேறு வகையான பாதிப்புகளையும் உண்டாக்குது. மக்கள் தொகையில இல்லைன்னா, மனித ஆற்றல் இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும், எந்த வேலையும் செய்ய முடியாது. இப்போ இன்னைக்கு இளைஞர்களே இல்லை அப்படின்னா இந்தியா வளர்ந்த நாடு ஆக முடியுமா? ஒரு வல்லரசு நாடு ஆக முடியுமா? இளைஞரோட திறன் இருக்குமா? புதிய கண்டுபிடிப்புகள் கிடைக்குமா? எதுவுமே கிடைக்காது. மக்கள் தொகையும் நமக்கு வேணும். அதே நேரத்தில் அது கட்டுப்பாட்டுடன் கூடிய மக்கள் தொகையாக இருக்க வேண்டும். என்ன பண்ணணும்னா கட்டுப்பாட்டுடன் கூடிய மக்கள் தொகையாக இருக்க வேண்டும். தென் மாநிலத்தில் நிறைய கடைபிடிச்சிட்டாங்க, கடைபிடிச்சிட்டாங்க. இந்தியா இன்னைக்கு ஒரு புள்ளி வரும் சொல்ல போனால், இன்னைக்கு குழந்தை இறப்பு விகிதம் தான், இறப்பு 4.2 குழந்தைகள் ஒரு இதில் பிறந்துச்சுன்னா, இறந்துச்சுன்னா 2 குழந்தைகள் தான் என்ன பண்ணுறாங்க, பிறக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி வரும் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னா இறப்பு ஒவ்வொரு தெரியும், ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரிப்பாங்க. இப்போ அக்கச்சிப்பட்டில் ஒரு மக்கள் தொகை கிட்டத்தட்ட அக்கச்சிப்பட்டில் ஒரு 500 பேர் இருந்தாங்கன்னா அதில் பெண்கள் ஆண்கள் பிரிக்கும் போது இதில் எவ்வளோ ரேசியா இருப்பாங்க, ஈக்குவலாக இருக்க மாட்டாங்க. 1000 ஆண்களுக்கு 940 பெண்கள் தான் இருந்துச்சு 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அப்போ 60 பெண்களுடைய என்ன, இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு ஒரு புள்ளி வரம்.